நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். வானில் மின்னும் அரிசினிலே வென்றும் வாகாய் வாழும் நல்லவனே. வானில் மின்னும் அரிசினிலே நட்டும் வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என்மேல் கோபமா, என்மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், எங்கும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, மீத பாங்காய் உதவி செய்பவனே. பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, மித பாங்காய் உதவி செய்பவனே. கருணை மலை பொழிபவனே, மக கண்ணியம் வாய்ந்த தூயவனே. என்மேல் கோபமா, என்மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ்.
தஞ்சை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். அலைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே. அலைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே. எழிலாய் நாட்டம் ஏற்பவனே, என்றும் நிலையாய் நிலைத்து நிற்பவனே. என்மேல் கோபமா, என்மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். தஞ்சை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் மிகுந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். தஞ்சை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
GAURAV AUTO MOBILES உரிமையாளர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலமைச்சர் நான் ஆக முடியும்ட்டு கண்டிப்பா அந்த ஒரு வாய்ப்பு கிடைஞ்சிருக்கு. அதுக்கு எங்களது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் துவாக்களையும் அளித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை எனக்கு வழங்கிய GAURAV AUTO MOBILES, GAURAV AUTO MOBILES உரிமையாளர் மனோஜ்குமார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் தர்கா நிர்வாக நிர்வாகத்தினர் சார்பாகவும் ஊர் ஜமாத்தார்கள் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை அனைவருக்கும் சார்பாக அணிவித்து மகிழ்கின்றோம்.
ஆ செக் பண்ணு செக் பண்ணு செக் பண்ணலாம்.
இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த எங்களது அன்புக்குரிய சகோதரர் actor ismail நேரடி actor ismail அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் எங்களது இசை நிகழ்ச்சி துவங்கும் என்பதை தெரிவித்து மகிழ்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசல் GAURAV AUTO MOBILES நிறுவனத்தார் அனைவர்களுக்கும் எனது இதயம் கனிந்த நன்றியையும் சலாத்தனையும் காணிக்கைக்கு கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றோம் செய்கின்றோம்.
பிஸ்மில்லாஹி என்றே சொல்லி பொறுப்பனைத்தும் அவன் மேலாட்டி எதையும் தொடர்ந்தால் அருளை பொழிவானே வானே. யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ். பிஸ்மில்லாஹி என்றே சொல்லி பொறுப்பனைத்தும் அவன் மேல் சாட்டி எதையும் தொடர்ந்தால் அருளை பொழிவானே. யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்.
திருமறையை ஓதும் போதும் பிஸ்மில்லா சொல்லியே துவங்குகின்ற செயலையெல்லாம் உங்களுக்கும் தெரியுமே. சித்தம் கனிந்து செல்வோம் நாமே, சித்தம் கனிந்து சொல்வோம் நாமே, சீர்மிகுந்த வளமும் கொழுக்குமே கொழுக்குமே. பிஸ்மில்லாஹி என்றே சொல்லி ஒரு பானைக்கும் அவன் மேல் சாத்தி எதையும் தொடர்ந்தால் அருளை பொழிவானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ். ஆழ்கடலில் முத்தெடுத்து அதை கூர்ந்து நோக்கினும், ஆழ்கடலில் ஆழ்கடலில் முத்தெடுத்து அதை கூர்ந்து நோக்கினும், ஆண்டவனின் அருள்கொடையே வேறில்லையே என்றிடும். ஆகையினாலே பிஸ்மி சொல்லி, ஆகையினாலே பிஸ்மி சொல்லி ஆரம்பித்து உம்மை தாண்டுவோம். பிஸ்மில்லாஹி என்றே சொல்லி ஒரு பானைக்கும் அவன் மேல் சாத்தி எதையும் தொடர்ந்தால் அருளை பொழிவானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ். பறையடித்து பறையடித்து பகிர்ந்தாலும் முடியாத மந்திரம், பறையடித்து பறையடித்து பகிர்ந்தாலும் முடியாத மந்திரம், பகுத்தறிவு உள்ளவர்க்கு சிந்தை என்னும் சோபிதம். இறைவன் அன்பை ஈன்றே தந்திடும், இறைவன் அன்பை ஈன்றே தந்திடும், இன்னும் வந்து சேரும் பாக்கியம். பிஸ்மில்லாஹி என்றே சொல்லி ஒரு பானைக்கும் அவன் மேல் சாத்தி எதையும் தொடர்ந்தால் அருளை பொழிவானே. யா அல்லாஹ், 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 யா அல்லாஹ்.
வந்திருக்கக்கூடிய அத்தனை நல் உள்ளங்களையும் தர்கா நிர்வாகத்தினர் சார்பாகவும் கௌரவ மொபைல்ஸ் நிறுவனத்தினர் அனைவர்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று இந்த பாடலை பாராட்டி எங்களது அருமை சகோதரி பக்திமான் ஹசீனா அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு அளிக்கிறார்கள். அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த நன்றியும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா. சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லா. உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லா. உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லா. அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லா. அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லா. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா. சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லா.